எல்லோருக்கும் வணக்கம். இன்று குடும்பங்களில் நடக்கும் சிறு சிறு சண்டைகள், கணவன் மனைவிக்கு நடுவில் நடக்கும் சிறு சிறு சண்டைகளை பற்றி பேசலாம். இன்று காலையில் ஒரு பெண்ணை சந்தித்தேன். அவள் அவளது குடும்பத்தில் நடப்பதை என்னுடன் பேசி கொண்டிருந்தாள். கணவன் வெளியே வேலைக்கு போய் வருபவர், பெண் மனைவி வீட்டில் இருந்து குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். கணவனுக்கு ஃபோன் செய்து சொல்கிறாள், வரும்போது காய்கறி வாங்கி வாருங்கள். ரொம்ப பெரிய சண்டை இல்லை, சின்ன சின்ன சண்டைகளை பற்றி தான் பேச போகிறோம். காய்கறி வாங்கி வாருங்கள் என்று சொல்லிவிட்டாள். சரி, வரும்போது வாங்கி வந்து விடுகிறேன் என்று அவரும் சொல்லிவிட்டார். ஆனால் அன்று இரவு வீட்டுக்கு வரும்போது காய்கறி வாங்கி வரல, மறந்துவிட்டார். சரி, நாளை காலையில் வாங்கி தருகிறேன் என்று உறுதியளிக்கிறார். மனைவியும் சரி என்று சொல்லிவிட்டாள். அடுத்த நாள் காலையில் கொஞ்சம் நேரம் தாமதித்து எழுகிறார். அவரால் சீக்கிரம் எழுந்திருக்க முடியவில்லை, வேலை பழுவையாக இருக்கலாம், எழுந்திருக்க முடியவில்லை. எனவே காய்கறி வாங்க முடியவில்லை. இதுவும் தவறில்லை. சரி, இருக்கிறதை வைத்து அந்த மனைவி சமைக்கிறாள். ஆனால் சாப்பிடும் பொழுது அவர் கேட்கிறார், ஏன் எந்த காய்கறி இன்று சமையலில் இல்லை என்று ஒரு கேள்வி வருகிறது. உடனே மனைவியும் அவளுக்கு கோபம் வந்து விடுகிறது. நீங்கள் வாங்கி கொடுத்தால் தானே நான் சமைக்க முடியும் என்று பதிலளிக்கிறாள். இது அவர்களுக்குள் சின்ன சச்சரவு வந்து விடுகிறது. இந்த மாதிரி விஷயங்களை எப்படி தவிர்ப்பது, யார் எப்படி சமாளிப்பது, யார் எப்படி ஏற்றுக்கொள்வது? ஒரு அவளுக்கு நான் சொன்ன ஒரு உதாரணம், பேய்க்கு வாழ்க்கைப்பட்டால் புளிய மரம் ஏறியாக வேண்டும். பேய்க்கு வாழ்க்கைப்பட்டால் புளிய மரம் ஏறியாக வேண்டும். இதன் அர்த்தம் என்னவென்றால், உன்னை சார்ந்திருப்பவர்களுக்கு இவர்களுக்கு சார்ந்து வாழ வேண்டும், சேர்ந்து வாழ வேண்டும், சார்ந்து வாழ வேண்டும். இந்த காரணம் இது எப்படி சமாளிச்சு, இந்த பிரச்சனைக்கு திரும்ப வருவோம், இதை எப்படி சமாளித்திருக்கலாம்? அவள் அதை ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும். என்னுடைய கணவர் இப்படித்தான், அவர் வாங்கி வருவேன் என்று சொல்லுவார், வாங்கி வர மாட்டார். இனிமேல் நான் தான் காய்கறி வாங்குவதை பார்த்துக் கொள்ள வேண்டும். ஒன்று நான் கடைக்கு செல்லு, ஒன்று வாங்கி வந்து எனக்கு தேவையானதை அமைத்துக் கொள்ள வேண்டும். காய்கறி வாங்கும் விஷயத்தை அவரிடம் விடக்கூடாது. ஏன்னா வெளியே செல்லும் ஆண், அவருக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம். ஆயிரம் பிரச்சனையோடு வீட்டுக்கு வரும்போது காய்கறி வாங்கி வருவது மறந்து போகலாம். ஆனால் அடுத்த நாள் காலையில் வாங்கி தருகிறேன் என்று சொல்வது அவர் ஒரு பொறுப்பாக இருக்க விரும்புகிறார். அவர் மீது தப்பு சொல்ல முடியாது. வேலை பழுவினால் அதிக நேரம் தூங்கி இருக்கலாம், அதுவும் தவறு என்று சொல்ல முடியாது. ஆனால் அவருடைய தவறு என்று சொல்வது அடுத்த நாள் காலை ஏன் அந்த காய்கறி இல்லை என்று கேட்பது, அது தவறு தான். மனைவி சமைத்ததை சத்தம் சத்தம் போடாமல் சாப்பிட்டு விட்டு செல்ல வேண்டும். அது கணவன் மீது தவறு தான். ஆனால் க மனைவியும் கணவனை நம்பாமல் வீட்டில் தேவையான காய்கறிகளை வாங்கி வைத்து சமைத்தால் இந்த பிரச்சனை ஓரளவுக்கு தீண்டும். ஒருவருக்கு ஒருவரை விட்டு கொடுத்து போவது தான் திருமணம். ஆனால் ஒருவரே விட்டு கொடுத்து போனால் இது கொஞ்சம் பிரச்சனையில் முடியலாம். நீண்ட காலத்துக்கு பின் அது அந்த வலி சேர்ந்து கொண்டே போகும், அந்த பழு சேர்ந்து கொண்டே போகும். ஒரு நாள் அது பலூனை காற்று ஏற்றி கொண்டே இருப்பதை போல.
ஒருவர் மட்டும் விட்டு கொடுத்து கொண்டே அந்த வேதனையை அனுபவித்து கொண்டே இருந்தால் அது பலூனில் தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக காற்றடைத்து கொண்டே வருவது போல ஒரு நாள் பலூன் டபால் என்று வெடித்துவிடும். அப்படி சண்டை பெரிதாகிவிடும். அப்படி சண்டை வரும்போது என்ன நடக்கும் என்றால் அவர்கள் சண்டை போடுவார்கள். ஆனால் எதற்காக சண்டை போடுவார்கள் என்று கணவனுக்கும் தெரியாது, மனைவிக்கும் தெரியாது. ஆனால் சண்டை மட்டும் போட்டுக்கொண்டே இருப்பார்கள். இது நிச்சயம் நிகழும். பல பலர் சண்டையிடுவதை கவனித்திருக்கிறேன். எதற்காக சண்டையிடுகிறார்கள் என்று சுற்றி இருப்பவர்கள் யாருக்குமே தெரியாது. ஏதாவது ஒரு சின்ன காரணத்துக்கு சண்டை போட்டுக்கு இருப்பார்கள், வார்த்தை அதிகமாக பேசி கொண்டிருப்பார்கள். ஆனால் உண்மையான சண்டைக்கு காரணம் வெளியே வராது, இருவருக்குமே தெரியாமல் கூட இருக்கலாம். அது ஏனென்றால் இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் ஒரு நூறு பிரச்சனைகள் ஒன்று சேர்ந்து பெரிய பிரச்சனையாக மண்டைக்குள் ஏறி இருக்கும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அன்பாய் வாழ்வது தான் வாழ்க்கை. இன்றைய காலகட்டத்தில் எந்த அளவிற்கு ஒரு ஆணிற்கோ ஒரு பெண்ணிற்கோ விட்டு கொடுத்து செல்லும் பண்பாடு இருக்கிறது என்பது எனக்கு தெரியவில்லை. அதை மீண்டும் வேறு ஏதாவது தகவல் கிடைத்தால் அதை பற்றி பேசலாம். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.